வணக்கம் மக்களே. ஸோ பிக் பாஸ் மலையாளம் ரெண்டு ப்ரோமோ ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் லைவ்ல டாஸ்க்கு தீவிரமாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். என்னடா இவ்வளோ நேரம் ஆகுது எந்த அப்டேட்டும் கொடுக்கலையேன்ற மாதிரி சில பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா அந்த டாஸ்க் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் முடிகிற மாதிரி தெரில. ஏன்னா இது வரைக்குமே நாலு பேர் தான் முடிச்சிருக்காங்க. பெருசாக போயிட்டு இருக்கிறதால அதெல்லாம் முடிச்சுட்டு தான் ஒரு பக்கம் வீடியோ போட முடியும். ஸோ அதனால் அதில் பெருசாக கண்டென்ட் இல்லை. சரி, ஃபஸ்ட்டு ப்ரோமோ பார்த்துருவோம். ப்ரோமோ என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ அடுத்ததாக ஒரு டாஸ்க் நடக்க போகுதுங்க. அந்த டாஸ்கில் கலவரம், அடிதடி, சண்டை இதெல்லாமே வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஒரு டாஸ்க்காக தான் இருக்குது. ஏன்னா ஒரு பக்கம் டாஸ்க் போக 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 கொஞ்சம் டஃப் ஆகிட்டு போகிறதால பாயிண்ட் ஏறுது. சில பேருக்கு பாயிண்ட் அதிகமாகணுன்றதுக்காக சில முயற்சிகள் பண்ணி தான் ஆகணும். ஸோ அந்த வகையில் என்ன டாஸ்க் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, முகமுத்திரை அப்படின்ற மாதிரி. ஸோ ஸ்டாம்ப்பு குத்துவாங்க பார்த்தீங்களா, ஸ்டாம்ப் அடிப்பாங்க பார்த்தீங்களா, ஸ்டாம்ப்பு போட்டு சைன் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டாம்ப்பு ஒவ்வொருத்தருக்கு எட்டு வீட்டில் இருக்கிற எல்லா கண்டஸ்டன்ட்டுக்கும் ஸ்டாம்ப்பு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு போர்டு கொடுத்துட்றாங்க. டாஸ்க் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, உங்களோட ஸ்டாம்பை எடுத்துகிட்டு போய் மற்றவனோட போர்டில் அடிக்கணும். ஸோ யார் போர்டில் அதிகமாக ஒவ்வொரு ரவுண்டாக நடக்கும், யார் அந்த பஸர் அடித்தோடனே அந்த பஸருக்குள்ளே யார் போர்டில் அதிகமான ஸ்டாம்ப் இருக்கோ அவங்க எலிமினேட் ஆகிட்டே வருவாங்க. ஸோ கடைசியாக யார் டாப் த்ரீல இருக்காங்களோ மூணு ரெண்டு ஒன்று அந்த பேசிஸில் பாயிண்ட்டு. ஆனால் இதில் தெளிவாக ரூலில் என்ன போட்டிருக்கு, பெயிண்டில். ஸோ அந்த ஸ்டாம்பை பெயிண்டில் முக்கி நல்லா ஸ்டாம்ப் அடிக்கணும். ஸோ அந்த பெயிண்டில் முக்கி அடித்தாதான் அதில் கரெக்டாக பதியும். ஸோ அந்த மாதிரி பதியிறது தான் கணக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி வந்து சிஜோ ஜாஸ்மினுக்கு அடிக்க, ஜாஸ்மின் வந்து இவங்களுக்கு அடிக்கன்ற மாதிரி மாற்றி மாற்றி அடித்து ஒரு வாக்குவாதம் நடக்குது. ஸோ யார் எலிமினேட் ஆனா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் ஒரு பாயிண்ட்ல கேட்குறாரு. சிஜோ வந்து ஜாஸ்மினை சொல்கிறாரு. அதில் ஜாஸ்மினோட டேபிள் அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பாதி முத்திரைகள் வந்து ஸ்ட்ராங்காக குத்தி இருக்கு, சிலது வந்து லைட்டாக சும்மா அது தொட்டு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி. ஸோ ஆனால் பெயிண்டில் முக்கி நல்லா குத்தணுன்றதான் பிக் பாஸ் சொல்லியிருந்தாரு. பட் அதில் லைட்டாக குத்தி இருக்குது. ஸோ அதுக்கு வந்து வாக்குவாதம் நடக்குது, ஒரு பக்கம் சிஜோக்கும் இன்னொரு பக்கம் ஜாஸ்மினுக்கும். ஸோ அதில் ஜாஸ்மின் பேசும்போது பார்த்தீங்கன்னா, நான் கேப்டன், நீ போ, புறத்து போய் புறத்து போய் போ போ கிளம்பு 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 அப்படின்ற மாதிரி சொல்லி ஜாஸ்மின் வந்து நான் பேசுவேன், என்னோட ஒப்பீனியன் நான் சொல்லுவேன், நீலாம் அப்படி பேசக்கூடாது அப்படின்ற மாதிரி சிஜோக்கும் ஜாஸ்மினுக்கும் அங்கே கான்ஃப்ளிக்ட் உருவாகுது. ஒரு பக்கம் சிஜோ ஜாஸ்மின் தான் டார்கெட்டுன்றதை ஃபிக்ஸ் பண்ணிட்டார், ஃபேமிலி வீக்லேயே ஃபிக்ஸ் பண்ணது தான். இல்லை இதில் யார் பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி பார்க்கணும். பட் அது பெயிண்டில் நல்லா முக்கி நீங்கள் குத்துனா தான் கணக்கு. பட் அதில் சிஜோ நியாயமாக எடுக்கிறாரா, இல்லை ஒரு கேப்டனாக நல்ல முடிவு எடுக்கிறாரா, இல்லை இதில் எதனா சூட்சமம் இருக்கா அப்படின்றதெல்லாமே நம்ம லைவை பார்த்தா தான் தெரியும். இது மொதல் ப்ரோமோ. ரெண்டாவது ப்ரோமோவில் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் லைவ் அப்டேட்டை சொன்னால் தான் நம்ம இதை கனெக்ட் பண்ண முடியும். பேசிக்காக லைவ்ல ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னேன்ல, ஸோ அந்த சீசா பேலன்ஸ் பண்ணணும். ஒரு பக்கம் நம்ம காலை வச்சுக்கிட்டு இன்னொரு எண்டில் வந்து அந்த ஃப்ளவர் பாட் இருக்குல்ல, அதை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு யார் அதிக மணி நேரம் நிற்கிறாங்களோ அதுதான் டாஸ்க் இல்லை. ஸோ அந்த டாஸ்க்கு கிட்டத்தட்ட நோரா ஃபஸ்ட்டு போய் நோரா ரெண்டரை மணி நேரம் நின்று இருக்காங்க அந்த டாஸ்கில். ரெண்டரை மணி நேரம், ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இல்லை, ரெண்டரை மணி நேரம் ஒரு இடத்த விட்டு நகராமல் ஒரு காலில் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டு நிற்கிறதெல்லாம் சாதாரணம் இல்லை. ஹேட்ஸ் ஆஃப் நோரா அப்படிங்கிற மாதிரி கலக்கிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு ஹையஸ்டே நோரா தான் ஃபர்ஸ்ட்டு. கூட நின்ன சாய் கிருஷ்ணா கூட பாதியிலேயே போயிட்டாரு. பட் நோரா வந்து வேற லெவலாக நின்றுட்டு இருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நந்தனா வந்து இப்போ ஒரு கிட்டத்தட்ட நோராக்கு டஃப்பு கொடுக்குற அளவில் நந்தனாவோட அந்த போட்டியும் போயிட்டு இருக்குது லைவ்ல. அதை தவிர்த்து இருக்கிறதுலே கம்மியாக பண்ணது யாருன்னா ஒரு ஒரு பத்து செகண்ட் கூட இருக்காது. அந்த பசர் அடித்த உடனே அவுட் ஆயிட்டாரு Abhishek. இது ஒரு எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா Abhishek ஒரு டாப் ஒன்று டூ அப்படின்ற பொசிஷன் வந்துட்டு இருந்த Abhishek வந்து இந்த டாஸ்கில் முதல்ல அவுட் ஆயிட்டாரு. எல்லாரும் அவரை விட்டு லீட் ஆயிடுவாங்க. அந்த கேட்டகரியில் Abhishek இந்த இடத்துல அவுட் ஆயிடுறாரா, அதனால தான் அந்த ப்ரோமோவில் ஒரு சண்டையே வருது. என்னன்னா ஜிண்டோ வந்து இப்போதைக்கு லீடிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, இந்த டாஸ்க் பண்ணி லீடிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஜிண்டோ ஆறு பாயிண்ட்ல இருக்காரு. இப்போ அபிஷேக்கை சீக்கிரமா காலி பண்ணா அபிஷேக்கு பாயிண்ட் வராதுல்ல, அங்க அதான் நடக்குது. ஒரு பக்கம் வந்து ரிஷி மற்றும் ஜிண்டோக்குடியே ஒரு ஸ்ட்ரகிள் நடக்குது. ரிஷி வந்து ஜிண்டோவோட போர்டில் குத்த ட்ரை பண்றாரு. பட் அழகா ஜிண்டோக்கு இருக்கிற பாடி வெயிட்டுக்கு ரிஷி அலேக்கா தூக்கி இங்க போய் உட்காருப்பா அப்படின்ற மாதிரி மாத்தி தூக்கி போட்டுறாரு. ஒரு பாயிண்ட்ல என்ன பண்றாரு, ஜிண்டோ அட்டாக் போறாரு அடுத்து. ஸோ நம்மளை அட்டாக் பண்றாங்க, நம்ம போய் யாராவது அட்டாக் பண்ணியே ஆகணும் அப்படின்றதால அபிஷேக்கை குறி வைக்கிறாரு ஜிண்டோ. நியாயம் தானே, இதுல தப்பு இல்லை. ஏன்னா லீடிங்ல எவன் இருக்கானோ அவனை எலிமினேட் பண்ண தான் நம்மளாம் வரணும். ஸோ ஆக்சுவலாக வந்து இது எல்லாருமே சேர்ந்து பண்ணணும். பட் அதில் போய் ஜிண்டோ வந்து அட்டாக் பண்றாரு. அட்டாக் பண்ணும்போது அங்கே தள்ளு முள்ளு நடக்குது. ஒரு பக்கம் Abhishek கீழே விழுறாரு, ஒரு பக்கம் மைக்கெல்லாம் தூக்கி போட்டு ஒரு பக்கம் Abhishek இதில் போயிட்டு ஒரு பக்கம் முத்திரை குத்தும் போது பார்த்தீங்கன்னா அது ஒரு கை கலக்கப்பில் போயிடுது, சண்டையில் போயிடுது, மாற்றி மாற்றி அடிச்சுக்கிற நிலமை புஷ் தள்ளு முள்ளில் போயிட்டு ஒரு பக்கம் பிக் பாஸே வந்து அனௌன்ஸ் பண்ணுங்க, ரெண்டு பேரும் சார் நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. ஒரு பக்கம் ஜிண்டோ ஆக்ரோஷமாக கோவப்பட்டு கொன்றுவண்டா உடனே ஒழுங்காயிரு அப்படின்ற மாதிரி ஜிண்டோ டென்ஷன் ஆகிற விஷுவல்ஸ்லாம் பார்க்க முடியுது. ஸோ ரொம்ப ரணகலமாக அந்த டாஸ்க்கு போக போகுதுன்றது எனக்கு தெரியுது. பார்ப்போம், இதாக இருந்தாலும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இப்போதைய டாஸ்க் நாலு பேர் தாங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் சாய் கிருஷ்ணா, நோரா, Abhishek மூணு பேர் முடிஞ்சிருக்கு. இன்னொரு பக்கம் வந்து நந்தனாவும் ரிஷியும் வந்து அந்த சீசால நின்றுட்டு இருக்காங்க. இது தற்போதைய லைவ் அப்டேட்டு, இந்த ரெண்டு ப்ரோமோ அவ்வளோதான். ஸோ அதெல்லாம் லைவ்ல வந்ததுக்கப்புறம் பேசி தெரிஞ்சுப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணிடுங்க. தொடர்ந்து சேனலோட இணைஞ்சிருங்க மக்களே. Bye guys.